அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் இதன் மூலம் பல மாணவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி தேர்வுகளுக்கு வழங்கப்படும் ஏழாயிரத்தி ஐநூறு உதவித்தொகையை பெறுவதற்கான மதிப்பீட்டு தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இரண்டு முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் விண்ணப்பம் நடைபெறும் எனவும், செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை தேர்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேர்ச்சி பெறும் ஆயிரம் பேருக்கு யூபிஎஸ்சி முதல் நிலை தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு தயாராகும் வகையில் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் என பத்து மாதங்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும்.
இது போன்ற தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.